நியூ இயர் ஆஃபருக்கு வெறும் ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு டேப் தரீங்களா? ஆமாங்க, நம்ம வர்ஷா மொபைலில் ஆஃபரில் தர போகிறோங்க. ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு கீபேட் கூட கிடைக்காதுங்க. ஆனால் நம்ம வர்ஷா மொபைலில் டேபே தரோங்க. ரெண்டு மாடல் காமிக்க போகிறேன். இது எல்லாமே பாருங்கள், எவ்வளோ குவான்டிட்டி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் டேப் ஐரிசிங்கிற மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நீட் கண்டிஷனில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one G B RAM eight G B ROM வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம் ஆப்ஷனோட வரும். வெறும் ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு தர போகிறாங்க. வெறும் ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்சங் டேப் ஏலாம் வந்திருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்சங் டேப் ஏ. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one G B RAM eight G B ROM தான். இதுலேயும் சிம்மு போட்டுக்கலாம். செவன் இன்ச் டேப் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுபாய்க்கு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்க போகிறோம். சீக்கிரமாக சீக்கிரமாக கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கண்டிஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு மாடல் கண்டிஷனும் காமிக்கிறேன் பாருங்க வீடியோவில். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மறக்காம புக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.